எல்லாத்துக்கிட்டையும் பார்த்துட்டோமா, எல்லாத்துக்கிட்டையும் சந்திச்சிட்டோமா. ஜேக்கப் வீடு பார்த்துட்டோம். பிரதர் ஜோசப் வீடு மட்டும் பார்க்கல, பார்த்துட்டு வந்துடும். பிரதர் ஜோசப்,
யார்
தம்பி ஜான்,
யார் அது?
ஜான் அப்பா இல்லை?
இல்ல பாஸ்டர், உள்ளார வாங்க. உட்காருங்க பாஸ்டர்.
ஜான் என்ன படிக்கிறீங்க?
செவன்த் படிக்கிறேன் பாஸ்டர்.
ஜான் படிச்சு என்ன போற?
டாக்டர் இல்லாட்டி இன்ஜினியர் படிக்கிறேன்.
எதோ படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனால் நம்முடைய ஊழியத்தை செய்யறதுக்கு ஆர்வம் யாரும் காட்ட மாட்டாங்களே ஏசப்பா. சரி ஜான், ஒரு ப்ரேயர் மட்டும் பண்ணிடுவோம். அப்பா வந்தா பாஸ்டர் வந்துட்டு போனாங்கன்னு சொல்லிடுங்க. போயிட்டு வருவா.
Twenty-five year later.
முருங்கை ஒரு அரை கிலோ தாங்க. எவ்வளவு
அப்ப மிச்சம் ஒரு கிலோ கொடுங்க.
பாஸ்டர்? பேசுறாங்க பாஸ்டர்.
பிரைஸ் நல்லா இருக்கீங்களா?
என்ன பாஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பாஸ்டர்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பைபிள் காலேஜ் போயிட்டு இருக்கேன் பாஸ்டர்.
ஆ தம்பி ரொம்ப சந்தோஷம். உங்க பேரு?
பாஸ்டர் நான் தான் ஜான் விஜய். நான் சின்ன பையனா இருக்கும், நீங்க தான் அடிக்கடி எங்க வீட்டுக்கு வருவீங்களே பாஸ்டர்.
ஆ ஆமாப்பா, ஜோசப் நல்லா இருக்காரா?
ஆ நல்லா இருக்காரு pastor.
Very good very good very good.
சரி ஓகே பாஸ்டர், நான் வரேன் பாஸ்டர்.
ஆ சரிப்பா. இந்த பகுதியில் ஒரு ஊழியக்காரங்களை எழுப்புனீங்களே, உங்களுக்கு நன்றி ஏசப்பா. ஏசப்பா.
பலம் கொண்டு திடமனதாய் இருப்போமே, இந்த பாரதத்தை சுற்றி சுற்றி சுதந்திரிப்போமே. பா ஒரே வெயிலா இருக்கு ஏசப்பா. இந்த நோட்டீஸை வாசிக்கிற எல்லாரும் வந்து ஜெபத்துல வந்து கலந்துக்கணும் ஏசப்பா. நீங்க தான் ஏசப்பா ஜனங்களை கூட்டி வரண்டு வரணும்.
நான் வந்துடுறேன், பத்து நிமிஷம் தான், சீக்கிரம் வந்துடுவேன். அந்த பக்கத்துல வந்துட்டே இருங்க, வந்துடுறேன்.
இங்க ஒரு பிரதர் நிக்கிறாரு.
டென்ஷனாக வருது.
இந்தாங்க பிரதர், இந்தாங்க பிரதர்.
உனக்கு ஒரு வேலை இல்லை, போயாண்டு. யோ வாயா. யோ எடுத்துட்டு போயா.
ஏசப்பா ஜனங்களுடைய மனக்கண்களை திறங்க ஏசப்பா.
ஏசப்பா, இந்த நாள்ல உம்முடைய வேத வசனத்தை பகிர்ந்து கொள்ள உதவி செய்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. ஏசப்பா, நாளைய தினத்துல நடக்கக்கூடியதான மீட்டிங்லையும் உம்முடைய வார்த்தையானது எல்லா ஜனங்களையும் தொடணும் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ம் மணி ஒரு மணி ஆச்சு. நாளைக்கு வேற சீக்கிரம் எந்திரிக்கணும் ஏசப்பா. சப்பா, இந்த டைம்ல யார் ஃபோன் அடிக்கிறது? Hello,
Ah, praise Lord pastor.
Ah praise Lord brother.
நான் பீட்டர் பேசுகிறேன் பாஸ்டர்.
ஆ சொல்லுங்க பீட்டர்,
பாஸ்டர், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக அப்போலோக்கு வாங்க வந்துருங்க பாஸ்டர்.
என்னாச்சு?
நம்ம ஹெரால்டோட பையன் வந்து மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டான் பாஸ்டர்.
அப்படியா? ஃப்ரெண்டில் உட்காந்து பாரு ஜெரால்டு, அவரோட பையனா?
ஆ ஆமாம் பாஸ்டர், அவங்களே தான் பாஸ்டர். சீக்கிரம் ஆ சீக்கிரம் வந்துருங்க பாஸ்டர்.
சரி ஓகே, நான் உடனே வரேன்.
Thank you.
சரி ஏசப்பா, அந்த பையனோட ஜீவனை காப்பாத்துங்க ஏசப்பா. போய் சீக்கிரம் போய் அவனை பார்த்துட்டு வருவோம். நாளைக்கு வேற வருஷத்துக்கு ப்ரிப்பேர் ஆகணுமே ஏசப்பா, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்.
சரியா ஆராதனைக்கு கரெக்டாக அந்த நேரத்தில் வரணும்னு எந்த மக்களுக்குமே தெரிய மாட்டேங்குது. எவ்வளவு நேரம் ஆச்சுது, இன்னும் ஒரு மக்களையும் காணோமே. ரொம்ப வருத்தமாக இருக்கிறதே. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் பேசுறாங்க. ஆனா யார் பேசினாலும் ஆண்டவருடைய அந்த விருப்பம் எங்க இருக்குன்னு தெரியுமா? ஏழைகள்கிட்ட இருக்கும். திக்கற்றவர்களிடத்தில் அவருடைய அன்பு இருக்கும். விதவைகளிடத்தில் அவருடைய அன்பு அவருடைய அன்பு இருக்கு. நெருக்கப்பட்டதும் நொறுக்கப்பட்டதும், வேதம் சொல்லுகிறது, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களை புறக்கணியாத நொறுங்கி போயிருக்கிற அந்த மக்களிடத்துல என் தேவன் அதிக அன்புகளை வைத்திருக்கிறார். அதை தான் நான் பார்க்க முடிஞ்சது. அல்லேலூயா.
விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். இதே மகன் இந்த இடத்துல வந்து சாட்சி சொல்லுவாங்க. Yes,
pastor, நீங்க கொடுத்த மெசேஜ் சூப்பரா இருக்கு.
அந்த ரெண்டாவது லைன்ல இருந்தது நீங்க தானா?
ஏசப்பா, இந்த ஜனங்களை இந்த வெயில்ல இருந்து காப்பாத்துங்க ஏசப்பா. வெயில் அவ்வளோ உக்கிரமா இருக்கு ஆண்டவரே. என்ன Vijayakumar அடிக்கிறாப்ல? Hello brother.
Praise Lord pastor, நான் குமார் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க பிரதர். ஆ சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க பிரதர்.
நாளைக்கு சீனியர் பாஸ்டர் உங்களை மெசேஜ் கொடுக்க சொல்லிருக்காங்க சண்டே சர்வீஸ்ல,
ஓ சரி சரி சரிங்க பிரதர். எந்த சர்வீஸ் பிரதர்?
Second service.
ஆ சரி, ஓகே ஓகே.
சரிங்க பாஸ்டர்.
நாளைக்கு ஒன்பது மணி சர்வீஸ் மெசேஜ் வேறு சொல்லிட்டாங்க. சரி போய் ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
பரலோக பிதாவே, இந்த ஜனங்களுக்கு ஏற்ற வார்த்தையை நீ அடியனுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. இந்த வார்த்தையை வா கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையை தொடப்படணும் ஆண்டவரே. நீரே கொடுப்பீராக. போன. Hello.
Hello, praise Lord pastor. நான் சர்ச் பிலீவர் ஸ்டெல்லா பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க சிஸ்டர்.
என்னுடைய மகன் ஆஸ்பத்திரியில் உடம்பு சரியில்லாமல் இருக்கான் பாஸ்டர். அவனுக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க பாஸ்டர்.
ஆ ஓகே சிஸ்டர், நீங்க போன் போடுங்க போடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா, ஆமென்.
பாஸ்டர் பாஸ்டர்
ஆ சொல்லுப்பா.
நம்ம ஜோசப்ப வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க பாஸ்டர். அவருக்கு உடம்பு சரியில்லை பாஸ்டர்.
ஓ அப்படியா? ஆ சரி சரி, நீங்க போங்க, நான் வரேன். போங்க.
சரிங்க பாஸ்டர்.
ஆண்டவரே, எப்படியாவது இந்த மெசேஜ் இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நான் முடிச்சிடணும்ப்பா. நன்றி. நம்ம கோவர்க்கர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்கல்ல?
குமார் மட்டும் வரல.
சரி சரி. எங்க போயிருந்தீங்க?
சர்ச்சில் கொஞ்சம் ஒர்க் அதிகமாயிருச்சு, அதான் லேட்டு.
பிரைஸ்லா விஜய். நம்ம உடன் ஊழியர்களுக்கெல்லாம் அஞ்சு நாள் லீவு சொல்லிட்டீங்களா? ஆ சரி, okay okay Vijay, okay bye. யாரு? Praise Raji.
Pastor praise Lord pastor. Pastor கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி ஜிஹெச்சுக்கு வாங்க பாஸ்டர்.
ஏய் என்னாச்சு?
டூ வீலரில் ஊழியத்துக்காக போயிட்டு இருக்கும்போது பஸ்ஸு கிராஸ் பண்ணும்போது நம்ம மேத்யூவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு பாஸ்டர்.
ஆ அப்புறம்
சீக்கிரம் ஜிஹெச்சுக்கு வாங்க பாஸ்டர்.
சரிப்பா சரிப்பா. ஆ ஸ்டீஃபன் ஃபோன் அடிக்கிறாப்லையே.
பாஸ்டர்.
ஆ பிரைஸ் Stephen.
Pastor, இன்னும் மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் தான் பாஸ்டர் இருக்கு. சீக்கிரம் வந்துருங்க.
சரி சரி சரி.
ஆ சரி பாஸ்டர்.
எந்த இடத்துக்கு போகிறதுன்னு தெரியலையே. ரெண்டு சைடு போய் ஆகணும். எல்லாத்துக்கும் லீவ் விட்டாச்சு வேற. ஏசப்பா.
பாஸ்டரின் இருதயத்தை பாருங்க, தேவ அன்பினால் நிறைந்திருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் தன்னால் முடிந்த அளவுக்கு இயேசுக்காக ஊழியம் செய்யும்படி பொறுமையாய் எல்லோரையும் எல்லாவற்றையும் சகித்துக் கொள்கிறார்கள். கர்த்தர் தாமே அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.